ஒரு ஊர்ல ராமாயணம் நாடகம் போட்டாங்களாம், பத்து நாள் போட்டாங்களாம். ஒரு வீட்டுல ஒரு கணவர், பொதுவா நம்ம எல்லாரும் வீட்டுல இருக்கிற மாதிரி வீட்டம்மா மதிக்கிறதே கிடையாது, அந்த ஆளுக்கு ஒன்றும் தெரியாது, இந்த மனநிலையிலே இருந்திருப்பாராம். பத்து நாளுமே நாடகம் பார்த்திருக்காரு. இந்த அம்மா பத்து நாள் விட்டுருச்சு. அது வீட்டுல தப்பு பண்ணும்போது கேட்க மாட்டாங்க, பண்ண விட்டுட்டு கேட்பாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி பத்து நாள் விட்டுருச்சு அந்த அம்மா. நாடகம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூப்பிட்டு கேட்டிருக்கு, பத்து நாள் போனியே என்ன புரிஞ்சிச்சு, எங்க ஏதாவது சொல்லு அப்படின்னு இருக்கு அந்த அம்மா. அவர் மண்டே மண்டே சொரிஞ்சிருக்கிறார். கோபத்தின் உச்சிக்கு போன அம்மா என்ன சொல்லியிருக்கு, பக்கத்துல ஒரு சாணி கூடையை பார்த்து இதுல போய் வாளியில தண்ணி இறைச்சு கொண்டான் இருக்கு. அந்த ஆளு தண்ணி இறைச்சு, அந்த சாணி கூடைன்னா உங்களுக்கு தெரியும்ல, அந்த வேர்களை வச்சு பின்னிருப்பாங்க, அதுல தண்ணி நிக்காது. அவரை கொடுத்தாந்து எடுத்துட்டு வந்து வந்து வந்திருக்காரு. மறுபடியும் போட்டிருக்கு, மறுபடியும் போயிருக்காரு, மறுபடியும் பத்து வாட்டி போயிட்டு வந்திருக்காரு. அப்ப நம்ம கேட்டு, பத்து வாட்டி இந்த சாணி கூடையில போய் கேணியில தண்ணி இறைச்சியே ஒரு சொட்டு தண்ணியா வந்து சேர்ந்துச்சாடா முட்டா பையில, இது மாதிரிதான் நீ ராமாயணம் பார்க்க போனது அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாராம், ஆமாமா பத்து தடவை போனேன், ஒரு சொட்டு தண்ணி கூட வரல, ஆனா அந்த கூடை சுத்தமாயிருச்சு பாரேன்னாராம். அந்த கூடை சுத்தமாயிருச்சு பாரேன் அப்படின்னாராம். அதைத்தான் உங்க வாழ்க்கையில நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. நீங்க அறிவாளி ஆயிர முடியுமா? புத்திசாலி ஆயிர முடியுமா? எங்கேயோ போய் ஏதோ உயரத்தை அடைஞ்சிட முடியுமா? இல்ல. இந்த வாழ்வியல் கல்வி உங்ககிட்ட இருக்கிற சில அழுக்குகளை நீக்கிரும். நீங்க சரியா இருப்பது மட்டும் அறம் அல்ல, உங்கள் தவறுகளை நீக்குதலும் அறம் தான். இதைத்தான் தமிழ் சொல்லிக் கொடுக்கும், இதைத்தான் திரியடிகன் சொல்லுது. யாராவது ஒருத்தர் பிரபலம்னா அவர் நம்ம நண்பர்னு சொல்லிக்கிறதுக்கு துடிக்கிறோம். யாராவது ஒருத்தர் பொருளாதார ரீதியா ரொம்ப பெரிய ஆளா இருக்காரா, அவரு நம்ம ரொம்ப தெரியுங்க, அவருக்கு அவருக்கு தெரியாது, எனக்கு மட்டும்தான் அவர் தெரியும் அப்படிங்கிறோம். யாராவது திடீர்னு மேல வந்துட்டா அவரு. முப்பத்தி ஒன்னாம் தேதி உங்க நண்பர்கள் யாருங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு வரும். மாப்பிள்ளை ஒரு ஐநூறு ரூபா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்டுக்க கூடாதா? ஏன் கேட்டிருந்தா என்ன சொல்லியிருப்பேன்? அப்ப இதே தான் சொல்லியிருப்பேன். டீ கடைக்கு போய் எல்லாரும் டீ சாப்பிட்டதுக்கு அப்புறம் எல்லாரும் பர்ச தடவு தடவும் தடுவாங்க, ஒருத்தர் எடுத்து கொடுக்க மாட்டேன். இந்த மாதிரியான நட்புகள் இருக்குல்ல, இத ஒரு நட்பு உண்மையிலே ஆத்மாத்மா இருக்கும்னா அதை பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்கன்னு சொல்லுது தமிழ். எதுக்கு போலியான ஒரு நட்புன்னு கேள்வி கேட்குது. எதுக்கு? முக நக நட்பது நட்பன்றுங்கு. சும்மா ஒருத்தன் வர்றானா மூஞ்சி முன்னாடி சிரிக்காரா? அகநக நட்பது நட்பு. அவனால உனக்கு எந்த பிரதிபலனும் இல்லை, அவனால உனக்கு எதுவுமே கிடையாது. ஒருத்தன் உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் அவன் தோள் மேல கை போட்டினா அதான் நட்பு, அதுதான் நல்லவங்க. முதல்ல எல்லாரும் சேர்ந்து, சான்றோர்கள் சேர்ந்து, பத்து பேர் அயோக்கியர்கள் வந்து இவர் ரொம்ப நல்லவர் சொல்லக்கூடாது, பத்து சான்றோர்கள் வந்து உங்களை சான்றோர்னு சொல்லணும். உண்மையிலே நீங்க இல்லாத போதும் கூட உங்களை பார்த்து ஒருத்தர் இவர் என் நண்பர்னு சொல்லி பெருமைப்படணும். அவர் உங்களுக்கு என்னங்க செஞ்சாரு? எதுவும் நம்ம தான் கேட்கும்.
திரிகடத்தில் இருக்க பாட்டு என்ன சொல்லுது? சான்றாருள் சான்றான் எனப்படுதல், எஞ்ஞான்றும் தோய்ந்தாருள் தோய்ந்தான் எனப்படுதல், பாய்ந்தெழுந்து கொன்னாரு கொள்ளாத கூறாமை இம்மூன்றும் நன்னார் வகுத்த வழி. கண்டிப்பா புரிஞ்சிருக்காது. முதல் வாட்டி படிக்கும்போது எனக்கும் புரியல, புரிஞ்சுக்க முயற்சி செய்வோம். முத மூணு குவாலிபிகேஷன்ஸ் இருக்குங்க நல்லவனா இருக்கணும்னா. நிறைய குவாலிபிகேஷன்ஸ் இருக்கு. திரிகடுகு அந்த மூணு தான் சொல்லுது. இந்த மூணுக்குள்ள எல்லாம் அடக்கம்னு வச்சுக்கோமே. முதல்ல என்ன சொல்றாங்க? சான்றாருள் சான்றான் எனப்படுதல். ஃப்ரீ ஸ்டார்ஸ் யாரெல்லாம் பாத்தீங்க பிக் பாஸ்ல? ஃப்ரீ ஸ்டார்ஸ் பாத்தீங்களா? நல்லது. எங்க அம்மாவை யாருக்கெல்லாம் தெரியும்? மகிழ்ச்சி, நன்றி. எங்க அம்மாவுக்கு ஒரே ஒரு தடவை கை தட்டிடுங்களேன். என்னை விட நிறைய கை தட்டுதார். ஃப்ரீ ஸ்டார்ஸ்குள்ள வந்து எங்க அம்மா ஒரு விஷயம் சொன்னாங்க. இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி போகணுங்கிற கனவோ இலக்கோ ஏன் வந்துச்சு அப்படின்னா, பிரபலங்களுக்காகவோ நட்சத்திரங்களுக்காகவோ பார்க்க வசீகரமா இருக்கிறவங்களுக்காகவும் மட்டுமாக இருக்கிற ஒரு நிகழ்ச்சியை ஏன் ஒரு கிராமத்தானின் வெற்றிக்காக மாத்திர முடியாதுங்கிற வேகம் அந்த நிகழ்ச்சிகளை போக வச்சுச்சு. சரி, ஒரு கிராமத்துல இருக்கிற பேச்சுத்துறை சார்ந்த தமிழை மட்டுமே வாழ்வா வச்சிருக்கிற வளர்ற ஒருத்தனுடைய அம்மாவுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிராதாங்கிற ஒரு வெறி. அது பன்னெண்டாம் வாரத்துல எங்க அம்மா அந்த வீட்டுக்குள்ள வரப்ப, இன்னைக்கெல்லாம் எங்கேயாவது நானும் எங்க அம்மா வெளியே போனோம்னா நேரா வர்றாங்க, செல்ஃபி எடுத்துக்கணும், வாங்க எடுப்போம்னா உன் கூட யாரும் எடுப்பா, போனா அவங்க அம்மாவே நல்லா பேசுறாங்க, அவங்க கூட எடுத்துக்கணும் அப்படிங்கிறாங்க. உள்ள வந்தோடனே எங்க அம்மா சொன்ன ஒரு குரல், ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயின்னு எங்க அம்மா சொன்னாங்க. இருபத்தாறு வருஷத்துல எங்க அம்மா என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்ததில்லை, என்னை மடியில போட்டுக்கிட்டதில்லை. அந்த பனிரெண்டு வாரம் உங்க பையன் அறத்தோட விளையாடுறேன், உங்க பையன் தமிழால் உயர்ந்திருக்கான்னு யாரோ சொன்னதெல்லாம் கேட்டுட்டு வந்து என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாங்க. நான் பிறந்தப்ப கொடுத்தாங்களா எனக்கு தெரியாது, சத்தியமா தெரியாது. அப்ப இந்த சான்றோனா இருக்கிறது முக்கியம் கிடையாது, சான்றோர்கள் உன்னை சான்றோர்னு சொல்லணும். இப்ப இந்த ரெண்டு பெரிய மனிதர்கள் அவங்களுக்கு சமமா என்னை உட்கார்றதுக்கு அனுமதிச்சிருக்காங்கல்ல, அனுமதிச்சிருக்காங்கல்ல, இந்த அரங்கம் இங்க இந்த பையன் உட்கார்றதுக்கு அனுமதிச்சிருக்குல்ல, இப்படியாக வர்றத ஒரு அம்மாவுக்கு சந்தோஷம், அங்க எங்க அம்மாவுக்கு சந்தோஷம். இதை பண்ணுங்கன்னு தமிழ் சொல்லு. நீங்க ஒரு ஒரு லட்சம் ரூபாய, பத்து லட்சம் ரூபாய, இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய உங்க அம்மா கிட்ட கொண்டு போய் நாளைக்கு எடுத்துட்டு போய் கொடுங்களேன். டேய் ஏதுடா பின்னாடி போலீஸ் கீலீஸ் வருதான்னு எட்டி பார்ப்பாங்க. கரெக்ட் தானே? திடீர்னு நகையை வாங்கிட்டு போய் வீட்டுல கொடுங்களேன் வீட்டம்மா கிட்ட, என்னங்க ஏதாவது தப்பு தப்பு பண்ணிருக்கீங்களா, எதுக்கு இப்ப? இதே யாரோ ஒரு பெரிய மனிதர் வந்து உங்ககிட்ட உங்க புள்ள, உங்க கணவர், உங்க மனைவி ரொம்ப நல்லவங்கன்னு சொன்னாங்கன்னு வைங்களேன், அந்த நினைவு சாகம் தொட்டு மனசை விட்டு நீங்குமா? சாகம் தொட்டு மனசை விட்டு நீங்குமா? இதை செய்யுங்கன்னு சொல்லுது தமிழ். இவன் தான் நல்லவன். நல்லவனா நம்ம நினைச்சோம்ல, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குற அவன் தான். அது இல்ல நல்லவன். சான்றோர் சேர்ந்து ஒருத்தனை சான்றோர்னு சொன்னா அவன் தான் நல்லவன் அப்படின்னு சொல்லுது தமிழ்.
பாரதி இப்படி சொல்லுவார் பாப்பா பாட்டுல, யாரு பெரிய ஆளு? நீங்க சொல்லுங்க, யாரு பெரிய ஆளு? ஒரு பெரிய அரசியல் தலைவரா, இல்ல ஒரு பெரிய நட்சத்திர நடிகரா, இல்ல பெரிய பொருளாதாரம் உடையவரா? பாரதி சொல்றாரு, நீதி, உயர்ந்த மதி, கல்வி, அன்பு நிறைய உடையவர் மேலோர் அப்படிங்கிறார். என்னெல்லாம் குவாலிபிகேஷன் இருக்கணுமா? இப்ப நான் அதனால இதுக்குள்ள எல்லாம் வந்துரும். நல்லவனா இருக்கணும், என்ன? நீதி இருக்கணும், உயர்ந்த மதி, அன்பு நிறைய உடையவர் மேலோர். இப்ப இதெல்லாம் இருக்கிறவங்க சரிங்க, நீதி, உயர்ந்த மதி, கல்வி. இந்த கல்வினா என்னங்க? சார் ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க, எது இந்த உலகத்தை மாத்தும்? கல்வி தான் மாத்தும். தமிழ்நாட்டுல ஒரு பத்தாயிரம் பள்ளிக்கூடங்கள் தான் இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாருக்கும் கல்வி வந்து சேர்ந்துருச்சு. கூடவே ஏதேதோ வளருதே, கூடவே விரும்பத்தகாத ஏதேதோ வளருதே. பள்ளிக்கூடங்கள்ல நம்ம கற்பனைக்கு எட்டாத, காது கொடுத்து கேட்க முடியாத, வாசிச்சா கண்ணு கூசுகிற செய்திகளை பார்க்கிறோம்ல. எது கல்வி அப்படின்னா, ஒரு அமெரிக்கன் கல்வியாளர் சொல்றாரு, ஜான் டூவின் பேர். அவர் என்ன சொல்றாரு? வாழ்க்கைக்கு உங்களை தயார்படுத்துவது அல்ல கல்வி, வாழ்க்கையே தான் கல்விங்கிறார். வாழ்க்கையே தான் கல்வி அப்படின்னா என்ன? அந்தந்த நாடு இப்ப இந்த இந்த பத்து நாளும் புத்தகத்துல நடக்குதா? பத்து நாள் இங்க வந்து இங்க மேடையில் பேசுகிற அறிஞர்களை கேட்பது உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதி தானே. அது உங்களுக்கு ஒரு கல்வியை கொடுக்கணும், அதுதான் கல்வி. இந்த பட்டிமன்றத்துல ஒரு ஒரு செய்தி ஒன்று சொல்லுவாங்க. ஒரு ஊர்ல ராமாயணம் நாடகம் போட்டாங்களாம், பத்து நாள் போட்டாங்களாம். ஒரு வீட்டுல ஒரு கணவர், பொதுவா நம்ம எல்லாரும் வீட்டுல இருக்கிற மாதிரி வீட்டம்மா மதிக்கிறதே கிடையாது, அந்த ஆளுக்கு ஒன்றும் தெரியாது, இந்த மனநிலையிலே இருந்திருப்பாராம். பத்து நாளுமே நாடகம் பார்த்திருக்காரு. இந்த மாதிரி பத்து நாள் விட்டுருச்சு. அந்த வீட்டுல தப்பு பண்ணும்போது கேட்க மாட்டாங்க, பண்ண விட்டுட்டு கேட்பாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி பத்து நாள் விட்டுருச்சு அந்த அம்மா. நாடகம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூப்பிட்டு கேட்டிருக்கு, பத்து நாள் போனியே என்ன புரிஞ்சிச்சு, எங்க ஏதாவது சொல்லு அப்படின்னு இருக்கு அந்த அம்மா. அவர் மண்டே மண்டே சொரிஞ்சிருக்கிறார். கோபத்தின் உச்சிக்கு போன அம்மா என்ன சொல்லியிருக்கு, பக்கத்துல ஒரு சாணி கூடையை பார்த்து இதுல போய் வாளியில தண்ணி இறைச்சு கொண்டான் இருக்கு. அந்த ஆளு தண்ணி இறைச்சு, அந்த சாணி கூடைன்னா உங்களுக்கு தெரியும்ல, அந்த வேர்களை வச்சு பின்னிருப்பாங்க, அதுல தண்ணி நிக்காது. அவரை கொடுத்து அந்த எடுத்துட்டு வந்து வந்து வந்திருக்காரு. மறுபடியும் போட்டிருக்கு, மறுபடியும் போயிருக்காரு, மறுபடியும் பத்து வாட்டி போயிட்டு வந்திருக்காரு. அப்ப நம்ம கேட்டு, பத்து வாட்டி இந்த சாணி கூடையில போய் கேணியில தண்ணி இறைச்சியே ஒரு சொட்டு தண்ணியா வந்து சேர்ந்துச்சாடா முட்டா பையில, இது மாதிரிதான் நீ ராமாயணம் பார்க்க போனது அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாராம், ஆமாம்மா பத்து தடவை போனேன், ஒரு சொட்டு தண்ணி கூட வரல, ஆனா அந்த கூடை சுத்தமாயிருச்சு பாரேன்னாராம். அந்த கூடை சுத்தமாயிருச்சு பாரேன் அப்படின்னாராம். அதைத்தான் உங்க வாழ்க்கையில நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. நீங்க அறிவாளி ஆயிர முடியுமா? புத்திசாலி ஆயிர முடியுமா? எங்கேயோ போய் ஏதோ உயரத்தை அடைஞ்சிட முடியுமா? இல்ல. இந்த வாழ்வியல் கல்வி உங்ககிட்ட இருக்கிற சில அழுக்குகளை நீக்கிரும். நீங்க சரியா இருப்பது மட்டும் அறம் அல்ல, உங்கள் தவறுகளை நீக்குதலும் அறம் தான். இதைத்தான் தமிழ் சொல்லிக் கொடுக்கும், இதைத்தான் திரியடிவன் சொல்லுது.
அடுத்து அடுத்துக்கு வந்துருவோம். அங்கே நீங்க ரொம்ப ரொம்ப அதிக நேரம் எடுத்துக்க விரும்பல, நீங்க நிறைய நல்ல விஷயங்களை கேட்கணும்னு வந்திருக்கீங்க. அடுத்து என்ன சொல்றாரு? தோய்ந்தாருள் தோய்ந்தான் எனப்படுதல். யாருன்னா உங்க ஃப்ரெண்டு, இவர் தான் என் ஃப்ரெண்டுன்னு உங்களை சொல்லணுமா, அப்பதான் நீங்க நல்லவனா. எப்ப நீங்க பக்கத்துல இருக்கும்போது கிடையாது, நீங்க போனதுக்கு அப்புறம் இதெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடாது, இவன் தான்டா என் ஃப்ரெண்டு. வள்ளுவர் நட்புக்கு பக்கம் பக்கமா இருக்கார், பக்கம் பக்கமா இருக்கார். ஒரு விஷயம் சொல்றார், நட்புனா என்ன? உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. எல்லாருக்கும் தெரிஞ்ச திருக்குறள். அதாவது நம்ம வேட்டி அவுந்துருச்சுன்னா அதை எப்படி கை வேகமா போய் பிடிக்குமோ அப்படி நண்பனுக்கு ஒரு பிரச்சனைனா வேகமா போகணும். எங்கிட்டு நண்பு நான் உதவி கேட்டு வந்துருவானோ இங்கிட்டு போக கூடாது, அவங்கிட்ட போகணும். அதே நட்பு. இன்னைக்கு அது மாதிரியான நட்பு இருக்கா? யாராவது ஒருத்தர் பிரபலம்னா அவர் நம்ம நண்பர்னு சொல்லிக்கிறதுக்கு துடிக்கிறோம். யாராவது ஒருத்தர் பொருளாதார ரீதியா ரொம்ப பெரிய ஆளா இருக்காரா, அவரு ரொம்ப தெரியுங்க, அவருக்கு அவருக்கு தெரியாது, எனக்கு மட்டும்தான் அவர் தெரியும் அப்படிங்கிறோம். யாராவது திடீர்னு மேல வந்துட்டா அவரு முப்பத்தி ஒன்னாம் தேதி உங்க நண்பர்கள் யாருங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு வரும். மாப்பிள்ளை ஒரு ஐநூறு ரூபா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்டுக்க கூடாதா? ஏன் கேட்டிருந்தா என்ன சொல்லியிருப்பேன்? அப்ப இதே தான் சொல்லியிருப்பேன். டீ கடைக்கு போய் எல்லாரும் டீ சாப்பிட்டதுக்கு அப்புறம் எல்லாரும் பர்ச தடவு தடவும் தடுவாங்க, ஒருத்தர் எடுத்து கொடுக்க மாட்டேன். இந்த மாதிரியான நட்புகள் இருக்குல்ல, இத ஒரு நட்பு உண்மையிலே ஆத்மாத்மா இருக்கும்னா அதை பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்கன்னு சொல்லுது தமிழ். எதுக்கு போலியான ஒரு நட்புன்னு கேள்வி கேட்குது. எதுக்கு? முக நக நட்பது நட்பன்றுங்கு. சும்மா ஒருத்தன் வர்றானா மூஞ்சி மேல சிரிக்காரா? அகநக நட்பு நட்பு. அவனால உனக்கு எந்த பிரதிபலனும் இல்லை, அவனால உனக்கு எதுவுமே கிடையாது. ஒருத்தன் உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் அவன் தோள் மேல கை போட்டினா அதான் நட்பு, அதுதான் நல்லவங்க. முதல்ல எல்லாரும் சேர்ந்து, சான்றோர்கள் சேர்ந்து, பத்து பேர் அயோக்கியர்கள் வந்து இவர் ரொம்ப நல்லவர்னு சொல்லக்கூடாது, பத்து சான்றோர்கள் வந்து உங்களை சான்றோர்னு சொல்லணும். உண்மையிலே நீங்க இல்லாத போதும் கூட உங்களை பார்த்து ஒருத்தர் இவர் என் நண்பர்னு சொல்லி பெருமைப்படணும். அவர் உங்களுக்கு என்னங்க செஞ்சாரு? எதுவும் நம்ம தான் கேட்கும். ஏண்டா என் ஃப்ரெண்டா இருந்து நீ எல்லாம் எனக்கு என்னடா செஞ்ச? திருப்பி அவன் அந்த கேள்வியை கேட்டா அந்த பதில் இருக்குமா? நம்மகிட்டே பதில் கிடையாது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு பெரும் பிரியம் வச்சிருந்தீங்கன்னா அந்த நட்பை பண்றவன் தான் நல்லவங்க. மூணாவது முக்கியமான பாயிண்ட், கொள்ளாது கொள்ளாத கூறாமை அப்படிங்கிறாங்க. என்ன புரணி பேசாம இருப்பாங்கிறாங்க. அப்படி இருந்தா எப்படிங்க பிக் பாஸ் நிகழ்ச்சியை நீங்க வந்திருப்பீங்க? நீங்க கேட்கலாம், ஒரு நியாயமான கேள்வி. நிறைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் நிறைய இருங்க, ஆனா எல்லா தொலைக்காட்சியை விட இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு தான் அவ்வளவு அவ்வளவு பார்வையாளர்கள், கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கறாங்க, கோடிகளை கொட்டுறாங்க. ஏன்? நூத்தி ஆறு நாள் உள்ள ஒருத்தவங்க புரணி பேசுவாங்க. அப்போ நல்லா தானே இருக்கு, நம்மளும் புரணி பேசலாம், அவன் புரணி பேசுறதை பார்த்து அதுல நம்ம ஒரு புரணி பேசலாம். இந்த புரணி பேசுறதுக்காக ஒரு நிகழ்ச்சி, அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி மேல வர்ற விமர்சனம் உண்மைதானே? அதான் இந்த நிகழ்ச்சி மேல இருக்க விமர்சனம். ஏன்னா புரணி ஒரு பாது நூத்தி அஞ்சு நாள் நூத்தி ஆறு நாள் ஒரு ஏசி வீட்டுக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு சமைச்சு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு தெனாவட்டா மெத்தையில படுத்துக்கிட்டு புரணி பேசுறாங்க. இந்த நிகழ்ச்சிக்கா எவ்வளவு? ஆனா வெற்றியாளர்களை எடுத்து பாருங்களேன், எந்த நிலையிலும் அந்த இருபது பேர்ல எவன் ஒருத்தன் புரணி பேசலையோ அவனை தான் மக்கள் ஜெயிக்க வைக்கிறாங்கிற உண்மையை தான் அந்த நிகழ்ச்சி பறைசாட்டும். அதான் அந்த நிகழ்ச்சி எடுத்துட்டு போய் சேர்க்குது. இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில நான் கடைபிடிச்சது என்ன? இந்த மூணு தான். எந்த சோதனை வரும்போதும் நான் என் அறத்தை தவற தயாராக இல்லை. தோல்வி வரும்போதும் ஏற்க தயாரா இல்லை. ஒருவேளை தப்பு பண்ணிட்டேயா, தப்பு பண்ணிட்டேன், அப்ப என்ன செய்ய வேண்டியிருந்துச்சு? அப்பையும் தமிழ் என்ன சொல்லி கொடுக்குது? தப்பு பண்ணிட்டியா, சரி பரவாயில்ல, திருத்திக்க. என்ன பண்ணிக்க? திருத்திக்க. அதான் ரவுத்திரம் பழகுன்னு பாதி. யாராவது தப்பு பண்ணா யோசிக்காம எதிர்த்து கேளு. நீயே தப்பு பண்ணிட்டியா, உடனே யோசிச்சு அதை திருத்தி மாத்து. இதைத்தான் தமிழ் சொல்லு. இதை எவன் செய்யறானோ அவன் தான் நல்லவன். நம்ம நினைக்கிறோம்ல, அப்பாவியா மூலையில உட்கார்ந்து அழுகிறவன் அவன் நல்லவன் இல்ல. தனக்கு தீங்கு வராமல் பார்த்துக் கொள்பவனும் பிறருக்கு தீங்கு வராமல் பார்த்துக் கொள்வனும் தான் நல்லவன். அதைத்தான் தமிழ் சொல்லு. நிறைவா இந்த ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பிக் பாஸ் சீசன் எட்டு இதுவரைக்கும் பெறாத ஒரு பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஒரு வெற்றியை தேடி கொடுத்துருக்குன்னு வெளியே வந்து பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு. ஏன் அப்படின்னா, முதல் முறையாக தமிழை மட்டும் வைத்து ஒரு பையன் ஜெயிச்சிருக்காயா, தமிழை மட்டும் வைத்து ஒரு பையன் ஜெயிச்சிருக்காயா அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற ஒரு பேர் கிடைச்சு. உள்ள புத்தகங்களை பத்தி பேசுறாங்க, அறிஞர்களை பத்தி பேசுறாங்க, விவேகானந்தரை பேசுறாங்க, அம்பேத்கரை பேசுறாங்க, பெரியாரை பேசுறாங்க. இதுவரைக்கும் பிக் பாஸ்ல இதெல்லாம் பேசுனதே கிடையாது. அழகழகா மிடுக்கா உடை உடுத்தி ஆங்கிலம் பேசினவங்க தானே ஜெயிச்சாங்க, பார்க்க வசீகரமா இருக்கவங்க தானே ஜெயிச்சாங்க. ஒரு பையன் தென் மாவட்டத்து தெற்கு வழக்கு மொழியில பேசி அண்ணே அண்ணேன்னு சொல்லி ஜெயிச்சுட்டானே, ஏன், எப்படி? அவங்கிட்ட எங்கோ ஒரு அறம் ஒளிந்து கிடந்ததுங்கிறத மக்கள் பார்த்தாங்க. அந்த அறம் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல என்னைய பிக் பாஸ் நிகழ்ச்சியில ஜெயிக்க வச்சுச்சுன்னா, இதுவரைக்கும் இருந்த ஆங்கில மோகம், உடை நேர்த்தி, பொலிவான முகத்தோற்றம் அவைகள் மட்டும் உங்களை பிரபலமாக்காது. வெறும் வட்டார வழக்கோடு கொஞ்சோண்டு புத்தக அறிவும் இருந்தால் போதும், பிக் பாஸ் நிகழ்ச்சியில் நீங்கள் வெற்றி பெறலாம்னு ஒரு மூட நம்பிக்கையை என்னால உடைக்க முடிஞ்சதுன்னா, நல்லவனா இருந்தா பொழைக்க முடியாதுப்பா என்கிற மூட நம்பிக்கையை மிக நிச்சயமாக உங்களால் உடைக்க முடியும். நல்லவர்களாக இருங்கள், உலகம் உங்களை கொண்டாட காத்திருக்கிறது என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கதங்காத்துக் கற்றணங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றணங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றணங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றணங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றணங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும்.
சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும்.
சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா.